Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Dindugal District நத்தம் பக்கத்தில் இருக்க உலுப்பக்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கரந்தமலை ஐயனார் கோயிலுக்கு தான் போக போகிறோம். நாங்கள் வந்து கானகாத்தான், அதாவது காரைக்குடி பக்கத்தில் கானகாத்தான் ஊர்லேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் மணி நேரம். நாங்கள் கரெக்டாக எயிட் தேர்ட்டி காலைல கிளம்புனோம். நம்ம எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர், அப்புறம் சிங்கம்புணரி, அதுக்கப்புறம் கொட்டாம்பட்டி, அப்புறம் நத்தம் போய் அந்த ஊருக்கு போனோம், உலுப்பக்குடிக்கு போனோம். இப்போ நம்ம வந்து போகிற வழியில் என்னென்ன ட்ராவல்ஸ் வந்து எப்படி எப்படி எங்கேருந்து ஏரியா போய் போயிட்டோம், அப்புறம் வந்து எப்படி அங்கே ரீச் ஆனோம், ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனேன், அதெல்லாம் எப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அன்றைக்கி போகிற அன்றைக்கி குன்னக்குடியில் வந்து பால் குடம் திருவிழாலாம் நடந்துச்சு. ஸோ இங்கேருந்து க்ரௌடை பாருங்கள், ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு. நத்தம் தாண்டினதுக்கப்புறம் ரைட் சைடே போட்டிருக்கோம் கரந்தமலை கோவில் செல்லும் வழி அப்படின்னு. இங்கேருந்து கரெக்டாக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் நம்ம போகணும் உள்ளே. இந்த சைடு ஃபுல்லாகவே ரோடு இப்படி தான் இருக்கும். நிறையா ம குரங்கெல்லாம் நிறையா இருந்துச்சு இந்த லைன் ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக. ஆனால் வந்து ஊர்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ஃபைனலி நம்ம கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பார்க்கிங் வந்து அங்கே கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா அங்கேயே நிப்பாட்டிக்கலாம். இங்கே வந்து நல்லா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு, அதனால் இங்கேயே நிப்பாட்டிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு மலை கோயிலுக்கு வர்றதுனால வந்து சேஃப்டியாக கம்பு, குழந்தைங்களை கூட்டி போகிறனால தண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ஏன்னா குரங்குலாம் போகிற லைன் ஃபுல்லாக குரங்கு ரொம்ப அதிகமாக இருக்குமா, ஸோ அதனால் சொல்லியிருந்தாங்க. நான் கம்பு எப்போதுமே காரில் போட்டு வச்சுருந்தோம், கம்பு எடுத்துக்கிட்டாச்சு. மலையில் ஏறினால எல்லா சேஃப்டியுமே பண்ணிட்டு தான் குழந்தைய கூட்டிகிட்டு ஏற வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ரெண்டு பெட்டி கடை இருக்குது. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று பெட்டி கடை இருந்துச்சு. இப்போ இந்த சைடு ஒரு கேட் இருக்குது பாருங்க, அங்கே தான் பார்க்கிங் பண்ணிக்கலாம். மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த போர்டில் வந்து இந்த கோயிலில் ஏறுறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த கோயிலில் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அதில் போட்டுருந்துச்சு. அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ அங்கே இருக்க ஃபால்ஸில் வந்து ட்ரிங்க்ஸோ ஸ்மோக்கோ எதுவுமே பண்ணக்கூடாது. இங்கே வந்து கரந்தமலை ஐயனார் கோயிலும் கன்னிமார்கள் இருக்கனால இந்த மாதிரி விஷயம் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த கரந்தமலை ஃபாரஸ்ட் வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம அதுக்குள்ளே தான் போக போகிறோம். இங்கேருந்தே பார்த்தாவே தெரியும் ரொம்ப கரடு முரடாக தான் இருக்கும். கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் கூட்டி போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே கூட்டிகிட்டு போங்க. நடக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கல்லாக இருக்கும், பெரிய பெரிய கல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாகவே கூட்டிகிட்டு போங்க. இப்போ நம்ம போகலாம். இதில் வந்து போகிற வழியே ரெண்டு வழி போகும். அது வந்து ரைட் சைடு போகிற வழியில் மட்டும்தான் நம்ம போகும். அதிலே போட்டிருக்கு பாருங்கள் போர்டில், போர்டெலாம் நல்லா தெளிவாக போட்டிருக்கு. இந்த சைடு ஒரு தாத்தா வந்து மாடு மேய்ச்சிக்கு இருக்காரு. அவர் அங்கேருந்து டெய்லி ஏறி வந்து மாடு மேய்ப்பாரா சொல்லிக்கிட்டு இருந்தார். அங்கே பாருங்கள், ஏற முடியாமல் வந்து ஒரு அஞ்சு மாடு வச்சுருந்தாரு. அஞ்சு மாடையும் மேய்ச்சிட்டு திரும்ப நடந்து வருவார். நாங்கள் போகும்போது சரியான வெயில். ஸோ குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப சேஃப்டியாக கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணி, ஸ்நாக்ஸு, ஃபுட்டு எல்லாமே கொண்டு போங்க. இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இப்போ பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம ரீச் பண்ண போகிறோம். இப்போ நடந்து போயிருக்கும் போதே அந்த ஃபால்ஸோட சவுண்டு நல்லா கேட்டுச்சு. ஃபைனலி நம்ம கரந்தமலை ஃபால்ஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக நம்ம அங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே ரீச் பண்ணுறதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. குழந்தைங்கள்லாம் கூட்டி வரனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வந்தோம். இப்போ ஃபால்ஸ் நம்ம பார்க்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம போனது வந்து ரொம்ப வெயில் காலம், ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
நாங்கள் போன அன்றைக்கி செம்ம கூட்டம். நாங்கள் எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டு அங்கே கரெக்டாக டென் ஓ கிளாக் ரீச் பண்ணோம். ஆனாலுமே ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. சரியான க்ரௌடு. இங்கே குளிக்கும் போது கேர்ஃபுல்லாக குளிக்கணும். பயங்கரமாக வழுக்குது. நாங்கள் போயிட்டே ஒரு நாலஞ்சு பேர் விழுந்துட்டாங்க. பெரியவங்க தான் ரொம்ப அதிகமாக விழுந்துட்டாங்க. ஸோ நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக குளிங்க.
பக்கத்தில் பார்த்து போகிறேன், பார்த்து போகணும். போய் சார், சும்மா இறங்கி சார் உள்ள.
இந்த கன்னிமார் தீர்த்தம் வந்து மூலிகை குணம் வாய்ந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலேயே இந்த கரந்தமலை வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. ஸோ கன்னிமார் நாங்கள் தீர்த்தம்லாம் குடிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்ப வந்து பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் திரும்ப ரிட்டன் வரும்போது ஒரு கருப்பர் கோயில் இருந்துச்சு. சூப்பராக அந்த குதிரையெல்லாம் அடுக்கி வச்சுருந்துச்சு. என் குழந்தைகள்லாம் அது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போயிருந்தோம். குதிரை எடுப்புலாம் முடிஞ்சு அங்கே ரொம்ப அந்த குதிரையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் குழந்தைங்களை சுற்றி காமிச்சிட்டு திரும்ப நாங்கள் வீட்டுக்கு ரிட்டன் போனோம்.
நாங்கள் திரும்ப போகும்போது தான் பார்த்தோம், அது ரோடு வந்து ரொம்ப சின்ன ரோடு. ஆனால் பஸ்ஸெல்லாம் வருது. பஸ்ஸெல்லாம் பிடிச்சி நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா, வேனில் வரீங்க அப்படின்னா தாராளமாக வரலாம். பஸ்ஸெல்லாம் பிடிச்சி தான் அந்த ரோட்டில் வந்து ஆள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ கரந்தமலை ட்ராவல் விளாக் வந்து நாங்கள் காலையில் எயிட் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தோம். திரும்ப போய் கன்னிமாரெலாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கரு வரும்போது கருப்பரும் கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் எங்கள் ஸ்ட்ரீட்டு. நாங்கள் வந்து வீட்டுக்கு கரெக்டாக ரீச் ஆகும்போது டூ டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.